தேங்காய் நட்டு போல்ட்டு இதை வச்சு ஆயிரம் அடிக்கு கீழே இருக்கிற நிலத்தடி நீர் மட்டத்தை கண்டுபிடிக்க முடியுமா? ஆயிரம் அடி இல்லைங்க, ஆயிரம் அடிக்கு மேலேயும் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிக்குதா இல்லையான்னு பார்த்து போடலாமா? வாங்க. இதுதாங்க வந்து ஒரு ரன்னிங்கில் இருக்கிற ஒரு போர் பாயிண்ட்டு. இந்த இடத்துல வந்து எடுத்தோன்னே இப்படி போர் போட மாட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீரோட்டம் வந்து ஒரு இடத்துல சேர்ந்து அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிச்சா போர் போடுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட் மெயினாக வருது இல்லையா அந்த இடத்துக்கு, அந்த பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறது மெயின் மேட்ரு. அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இப்போ நிலத்தடி நீர் மட்டம், அதாவது ஊற்று எங்கே இருக்குதோ ஆட்டோமேட்டிக்காக தேங்காய் போய் அங்கேயே தூக்கு. கையை நான் ஆட்ட மாட்டேன் பார்த்துக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து நான் கையை ஆட்டுற மாதிரி தெரியும். ஆனால் ஏற்கனவே வந்து இதை பார்த்து பழக்கப்பட்டவங்களுக்கு இந்த விஷயம் நல்லாவே புரியும். தேங்காய் தூக்குதுங்களா? போக போக வருங்க, அப்படியே எந்திரிச்சு நட்டாமல் நிற்கணும். கையை ஆட்டவே மாட்டேன், அப்படியே தான் வச்சிருக்கிறேன். இப்போ கையில் வந்து நான் நட்டு போல்ட் வச்சிட்டேங்க. இதுவும் வந்துட்டு நான் இப்படி கொண்டு வரேன். இங்கே இல்லை, எங்கேயும் ஆடல. நீர்மட்டம், நிலத்தடி நீர் மட்டம் எங்கே இருக்குதோ அங்கே போய் ஆட்டோமேட்டிக்காக சுத்தமாக இருங்க. தேங்காய் இருந்த அதே இடத்துல நிப்பாட்டியாச்சு, ஆட்டோமேட்டிக்காக ஆடுது பார்த்தீங்களா? இதுதான் வந்துட்டு நம்ம நட்டு போல்ட்டு டெக்னாலஜி.